Friends, welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், செம ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா வாழைப்பூவில் வந்து நம்ம வந்து ஒரு வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கோம். இது வந்து பிள்ளைங்களுக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கும் நல்லா முறுமுறுன்னு நல்லா குர்குரே மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் எப்படி செய்யலாம், எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. இப்போ நம்ம ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறோங்க. என்னென்னா நம்ம வந்து இந்த வாழைப்பூ வச்சுருக்கோம். வாழைப்பூவில் நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். அது வந்து எப்படி செய்யலாம், எப்படி இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். முதல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாழைப்பூவை வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். அது எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ இப்படி இருக்குது இல்லைங்களா? இதில் வந்து இப்போ ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். இந்த நரம்பு கூட வந்து கீழே ஒரு பையும் சேர்ந்து வரும். அந்த பையோடு சேர்த்து நம்ம எடுத்துடணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துடணும். அந்த மாதிரி இப்போ அடுத்தது வந்து பாருங்கள், அதே மாதிரி இந்த பைய இருக்கு இல்லைங்களா, அந்த பையோட இந்த பையையும் பிச்சுட்டு இந்த நரம்பு ஒன்று இருக்கும். இதுதான் மெயின் வாழைப்பூவில். இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இது ரெண்டுத்தையும் எடுத்துடணும். இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு இதே மாதிரி நான் இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி ஒரு பவுல் ஃபுல்லாக, ஒரு கிண்ணம் ஃபுல்லாக நான் வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த வாழைப்பூ ரெசிபி செய்யறதுக்கு, ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம், ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் ஒரு கப்பு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேஷியோ நான். அதே மாதிரி ஒரு கப்பு அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே இதில் போட்டுடலாம். ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர், ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர்னா 3/4 கப்பு கடலை மாவு, அதையும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் லெமன் அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் ஊற்றிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன், ஒரு ஆஃப் லெமன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு முட்டையோட எக்கோடைய வெள்ளைக்கருவு மட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து மஞ்சள் கருவு வேண்டாம், வெள்ளைக்கருவு மட்டும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாமே போட்டு கலந்துக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி எல்லாத்தையும் பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். மாவு வந்து இது பாருங்கள், இது கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு இட்லி மாவு பதத்தில் இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்படி நின்று ஊற்றணும். இதில் வந்து நீங்கள் ஃபுட் கலர் வேணாலும் கொஞ்சம், இது ஆப்ஷன் தான், வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
வாழைப்பூ இது ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வாழைப்பூவை, அதை எடுத்து இப்படியே போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு ரொம்ப அமுக்கக்கூடாது, அப்படியே போட்டுருங்க. அப்படியே கொஞ்சம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். ஓகேங்க, நம்ம வந்து வாழைப்பூவை வந்து நம்ம இப்படி போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் இது இப்போ தவாவில் வந்து நம்ம கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் வந்து மெது மெதுவாக ஒன்று ஒன்றா போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றா போடுங்க, தனித்தனியாக போடுங்க. அப்போ தான் வந்து அது வெந்து வரும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எல்லாம் ஒன்றா போட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றாயிடும். அது மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க. ஓகேங்க, நம்ம இப்போ நம்ம எடுத்துடலாம். வாழைப்பூ இது நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம இருக்கிறத மீதி இருக்கிறதையும் நம்ம எப்படி போட்டு போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வைக்க போடும்போது அப்படியே கொஞ்சம் ஏற்றுற மாதிரியும் இறக்குற மாதிரியும் லோவும் ஹையும் சேர்த்து சேர்த்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து கருகிடும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நம்ம வந்து குர்குரே மாதிரி நம்ம வந்து முறுமுறுன்னு கிறிஸ்பியாக எடுக்க முடியும். அது வந்து போடும்போது தனித்தனியாக போடுங்க. ஓகேங்க, நம்ம இப்போ வாழைப்பூவில் நம்ம வந்து இது ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சுங்க. இப்போ வந்து ஒரு மாலை நேரத்தில் வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். இல்லைன்னா நம்ம வந்து சாப்பாட்டுக்கும் நம்ம வந்து சைட் டிஷ்ஷாகவும் இதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதையும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எவ்வளோ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய இது ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் அந்த வாழைப்பூவில் வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வாழைப்பூ சாப்பிட்றதுனாலையும் வாழைத்தண்டு சாப்பிட்றதுனாலையும் எல்லாமே சாப்பிட்றதுனாலையும் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான இது ஒரு ஸ்நாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செஞ்சால் குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அதாவது கிட்னி ஃபெயிலர் ஆனவங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சூப்பரான ஒரு வாழைப்பூ ஸ்நாக்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய இது லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.